ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி மூணு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? அன்பு ரெண்டு நோட்டு புத்தகங்களை ரூபாய் இருபத்தி நாலுக்கு வாங்குகின்றான். அவர் அதே அளவுள்ள ஒன்பது நோட்டு புத்தகங்களை வாங்க எவ்வளவு பணமும் தேவைப்படும்னு சொல்கிறான். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓரலகு முறை பயன்படுத்தி நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதலாம். அப்போ பாருங்கள், ஆன்சர் இதுக்கு ஓரலகு முறையை முறையை பயன்படுத்தி பயன்படுத்தி இந்த கணக்கிற்கு கணக்கிற்கு பின்வருமாறு பின்வருமாறு விடையை காணலாம். அப்போது ஃபஸ்ட்டு கொஷினில் எது கொடுத்துருக்காங்க? ரெண்டு நோட்டு புத்தகங்கள் விலை எவ்வளோ? இருபத்தி நாலு ரூபாய். அது எழுதுங்க. ரெண்டு நோட்டு புத்தகங்களின் புத்தகங்களின் விலை is equal to ரூபாய் இருபத்தி நாலு. அப்போ ஒன்றுனா ஒரு நோட்டு புத்தகம் கண்டுபிடிங்கன்னா இது ரெண்டால் வகுத்திடுங்க. அப்போது ஆகவே ஒரு நோட்டு புத்தகத்தின் ஒரு நோட்டு புத்தகத்தின் புத்தகத்தின் விலை is equal to இருபத்தி நாலு பை ரெண்டு. ரெண்டால் வகுத்திங்கன்னா என்ன வரும்? ரூபாய் பன்னிரெண்டு. ஒரு ரெண்டு ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. அப்போ ரூபாய் பன்னிரெண்டு. அப்போ ஒன்றுத்தோட விலை பன்னிரெண்டு ரூபாய். அப்போ ஒன்பது கண்டுபிடி பன்னிரெண்டால் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், எனவே ஒன்பது நோட்டு புத்தகங்களின் புத்தகங்களின் விலை is equal to ஒன்பது பெருக்கல் பன்னிரெண்டு. அப்போது ஒன்பது பெ பன்னிரெண்டு பெருக்குனிங்கன்னா நூற்றி எட்டு. அப்போ ரூபாய் நூற்றி எட்டு. அப்போ ஒன்பதோட விலை பார்த்திங்கன்னா ரூபாய் நூற்றி எட்டு ரூபாய். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் ஒன்பது நோட்டு புத்தகங்களை நோட்டு புத்தகங்களை வாங்க ரூபாய் நூற்றி எட்டு தேவைப்படும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி மூணு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?